வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பார்த்தீங்கன்னா வந்து வக்கீல் சம வந்து வாங்கி எடுத்துன்னு வந்து லோடெல்லாம் வந்து இறக்கியாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த கொம்பு அடிக்க வச்சுக்கிறோம் இல்லைங்களா, பற்ற கொம்பு, அது மேலே வந்து வக்கீல் வந்து அடுக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து பாதி வக்கீல் தான் வந்து அடுக்குவோம். சம தான் வக்கீல் சம. மிச்சம் இருக்கிற வக்கீல் சம வந்து நாளைக்கு வந்து அடுக்கி தார்பாய் வந்து போட்டுருவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்து இந்த வீடியோ புதுசாக வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க நண்பா. நம்ம இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் வந்து போடுவோம், அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட வீடியோலாம். நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து இந்த வக்கீல் லோடு வக்கீல் சம அடுக்கிறது தான் நான் வந்து வீடியோவாக போட்டிருப்பேன். மறக்காமல் எல்லோரும் போய் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து லாங் வீடியோ வந்து போடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னால் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து ரொம்ப நேரம் வந்து பேச முடியலங்க, உடம்பு சரியில்லை, அதனால தான். சரி, ஓகே, பை கைஸ்.